கோவையில் 28 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த கோவை தொடர் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் பலியானவர்களுக்கு 14/2/2026 அன்று புஷ்பாஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நினைவஞ்சலி நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கலந்து கொண்டார். 1998 பிப்ரவரி 14ஆம் தேதி கோவை நகரில் பல இடங்களில் தொடர் குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்தது. இந்த சம்பவத்தில் 58 பேர் உயிரிழந்தனர், 200க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த சம்பவம் கோவை மக்களின் மனதில் இன்றும் வலுவாக உள்ளது. 14/2/2026 நடைபெற்ற நினைவஞ்சலி நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கலந்து கொண்டு பலியானவர்களுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, கோயம்புத்தூர்ல 28 ஆண்டுகளுக்கு முன்னால 1998 பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி இதே இடத்துல எங்களுடைய மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர் மரியாதைக்குரிய திரு அத்வானிஜி அவர்களுடைய தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் பயங்கரவாதிகள் மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தினாங்க. அந்த தாக்குதலில் கிட்டத்தட்ட 58 பேர் தங்களுடைய இன்னுயிரை தியாகம் செய்தார்கள். அவர்களுடைய தியாகத்தை போற்றும் விதமாக, அவர்களுக்கு வீர வணக்கங்களை செலுத்தும் விதமாக ஒவ்வொரு வருடமும் கூட இந்த இடத்துல அவர்கள் அந்த 58 பேர், அது மட்டுமல்ல படுகாயம் அடைந்தவர்களுடைய குடும்பத்தினர் அனைவரும் கூட கலந்து கொண்டு அவர்களுக்கு எங்களை புகழஞ்சலியை இங்கு செலுத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, மிகப்பெரிய ஒரு ஊழல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. சகோதரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. நம்மளுடைய தாய்மார்கள் ரயிலில் போக முடியல, ஒரு ஸ்கூட்டியில் கூட போக முடியாத சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. எங்கே பார்த்தாலும் கூட செயின் பறிப்பு, அவர்கள் மேலே தாக்குதல், இப்படி இதையெல்லாம் மூடி மறைப்பதற்காக, தன்னுடைய ஆட்சியினுடைய தோல்வியை மறைப்பதற்காக இந்த 5000 ரூபாய் என்ற அந்த நாடகத்தை ஆட்சி முடிய நேரத்தில் நடத்தி, அவர் என்ன ஆட்சிக்கு வர்றப்ப சொன்னார், 2021 சொன்னார், நான் வந்து ஆட்சிக்கு வந்தால் மாதம் மாதம் 1000 ரூபா கொடுப்பேன்ட்டு சொன்னார். ஆனால் 3 வருஷம் அதை பற்றி எந்த ஒரு கவலையும் இல்லை. 3 வருஷமாக அதை பற்றி யோசிக்கவும் இல்லை. ஆட்சி முடிகிற நேரத்தில் நான் வந்து 1000 ரூபா கொடுக்குறேன்ட்டு, அதுவும் இப்போ தேர்தலை மையமாக வச்சு முன்கூட்டியே நான் கொடுக்குறேன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு போலியான நாடகத்தை நடத்தியிருக்கு. இது எப்படின்னா யாருன்னா தடுக்க முடியும்? கவர்மெண்ட் அவங்க கிட்ட இருக்குது, அவங்க அக்கௌண்ட்ல பணம் போட போறாங்க, யார் போய் தடுக்க முடியும்? ஒரு ஸ்டாலின் வந்து இன்னைக்கு ஒரு பொய்யை வந்து திரும்ப திரும்ப சொன்னா அது உண்மையாயிருன்ற மாதிரி நினைக்கிறார். ஒரு முதலமைச்சருக்கு இது அழகு இல்லை. யார் அவர் வந்து சொல்ல முடியுமா, நான் யாராவது இதை வந்து தடுக்க நினைச்சாங்கன்ட்டு? ஆதாரம் இருக்கிறதா? ஏற்கனவே அந்த VBG Ramji பற்றி சொன்னார். நான் அவர்கிட்ட கேட்டேன், வாங்க நேரடியாக விவாதம் செய்யலாம், இதில் யாருக்கு பாதிப்புன்ட்டு. அதை பற்றி அவன் வாயை திறக்கல. நாங்கள் 125 நாள் வேலை வாய்ப்பு கொடுத்தோம், அதை பற்றி வாயை திறக்கல.
இப்போ யாருமே சொல்லாத ஒன்றை தேர்தலுக்காக நம்மளுடைய சகோதரிகள் இன்னைக்கு அவங்க மேலே கோபத்தில் இருக்காங்க. திமுக மேலே கோபத்தை, எப்பயுமே தமிழ்நாட்டினுடைய சகோதரிகள் திமுக மேலே மிகப்பெரிய ஒரு கோபத்தில் இருக்கிறவங்க. திமுகவுக்கு அவங்க எப்பயுமே ஓட்டு வாக்குகளை கொடுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட சகோதரிகளை அவர்களுடைய வாக்குகளுக்காக அவர்களை திசை திருப்பணும்ன்ற அந்த எண்ணத்தோடு தான் இது நடத்தி. இது தொடர்ந்து திமுகவுக்கு இது ஒன்றும் புதுசல்ல. அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காதது, அரசியலமைப்பு சட்டத்தினுடைய படி நியமிக்கப்பட்டிருக்கிற மரியாதைக்குரிய திரு கவர்னர் அவர்களை வந்து புறக்கணிக்க வேண்டும், அவர்களை அவமதிக்க வேண்டும் என்ற ஒரு கெட்ட எண்ணத்தோடு தான் தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய அமைச்சர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் அவருடைய செயல்பாடு ஜீரோ அண்ணா. கூட்டணி கட்சி தலைவர்களே அவங்க கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சிக்காரங்களே அவங்க கிட்ட சண்டைக்கு போறாங்க. நீங்க தான் பேச மாட்டேங்கிறீங்க, நீங்க இந்த நாட்டினுடைய நலனுக்காக இல்லை, நாங்க முதல் முறையா எம்பியா வந்திருக்கிறோம், சின்ன சின்ன கட்சிங்க 1-2 எம்பிக்கள் வச்சிருக்கிற கட்சிக்காரங்க, எங்களுக்கு பேச வாய்ப்பு கொடுங்க, நாங்க போய் பொதுமக்கள்கிட்ட நாங்க நிற்க வேண்டும், ஏன் எங்களுக்கான வாய்ப்புகளை நீங்க மறுக்கிறீங்கன்ட்டு காங்கிரஸ் கட்சி மேல மற்ற கட்சிகளை அவங்க வந்து கோபமா அங்க பாராளுமன்றத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ராகுல் காந்தி புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாய்ப்புகளை மறுப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களுடைய கோபத்துக்கும் ஆளாயிருக்கிறார். ஆனால் இன்னும் 2 மாசம்னா தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி, பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி ஆட்சி வருகின்ற நாள் வெறும் 60 நாள் தான். அதை நீங்கள் இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு எப்போ தேர்தல் வந்தாலும் கூட நாமளுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தமாக, அண்ணன் டிடிவி, எங்களுடைய கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். ஆனால் அதெல்லாம் வந்து எல்லாரும் நீங்கள் மாதிரி உங்கள் மாதிரி சொல்கிறது தானே, ஏதாவது ஆதாரம் இருக்கா? நீங்கள் போடுறீங்க, குண்டை போடுறீங்க 30%, அண்ணன் சொல்கிறாரு 3%ன்னு. ஆளாளுக்கு ஏதோ ஏலத்தை ஏற்றி விடுற மாதிரி ஏற்றி விடுறீங்க. அவர் 3% தான் சொல்கிறார். 3% தாங்கள் எது ஒன்றும் 4 பேர் இருக்கிறத வச்சுட்டு உடனே 30% 20% எங்கே இருக்குது? என்ன அறிவுபூர்வமான சர்வே எடுத்திருக்கிறாங்க? யாராவது எடுத்திருக்காங்களா? யாராவது நீங்கள் எடுத்திருக்கீங்களா? ஒரு சர்வேயும் கிடையாது. நீங்கள் சொல்கிறத அவர் கேட்டிருக்கிறாரு, அவர் கேட்கறத அவர் கேட்குறாரு, அவருக்கு சௌகரியமாக ஒரு 2%, அவர் உங்கள் சௌகரியமாக ஒரு 5%. என்னது இது? எந்த ஒரு பர்சன்ட்டும் கிடையாது. ஆனால் அவங்கெல்லாம் அதுக்கு அந்த கட்சி அவங்க கவனம் கொடுக்கணும். நாங்கள் பாருங்க, எங்களுடைய கட்சி, எங்களுடைய கூட்டங்கள், எங்களுடைய பிரதமர் வரும்போது கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர் வந்தாங்க. கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர். எவ்வளோ ஒரு ஒழுக்கமான கூட்டம், எவ்வளோ ஒரு கட்டுப்பாடு, அவ்வளோ ஏற்பாடு. இதெல்லாம் வந்து புதுசாக வர்ற கட்சிகள் எல்லாம் கற்றுக்கணும், நிறைய கற்றுக்கணும். ஒரு கூட்டத்தை எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும், எப்படி மக்களுக்கு வர்றவங்களுக்கு வசதிகள் செய்து கொடுக்கணும், அவர்களுக்கு அடிப்படை வசதிகள் எப்படி செய்து கொடுக்கணும், அவர்களை முறையாக அந்த இடத்துக்கு போய் உட்கார வைக்கிறது, இதையெல்லாம் அவங்க நிறையா இன்னும் ஏன்னா அரசியலுக்கு இப்போ தான் வந்திருக்காங்க, நிறைய கற்றுக்கணும். இந்த மாதிரி சம்பவங்கள் நடைபெறாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா எஸ்ஓபி எல்லா கட்சிக்கும் தானே பண்ணுறாங்க.
எல்லா கட்சியும் கூட்ட தேர்தல் எல்லா கட்சியும் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களும் நடத்திட்டு இருக்காங்க. சும்மா ஏதோ குற்றம் சொல்லணுன்றதுக்காக சொல்லிட்டு இருக்காங்க. நான் தானே சொன்னேன், விஜய்க்கு முதல்ல 1% ஓட்டு வாங்குவாரான்றது பாருங்கன்ற நான். அவர் சகோதரர் சொன்னார்ல, ஏதோ இஷ்டத்துக்கு நீங்கள் ஏலம் வைக்கிற மாதிரி நான் இத்தனை பர்சன்ட், நான் இத்தனை பர்சன்ட், நான் இத்தனை பர்சன்ட் அப்படி இல்லை. யாராவது அறிவுபூர்வமாக, அறிவியல் ரீதியாக, சயின்டிஃபிக்காக சர்வே எடுத்து இத்தனை பர்சன்டேஜ்னு சொல்லியிருக்காங்களா? யாரு கூட சொன்னதில்லை. தேர்தல் வந்தால் தான் தெரியும் மக்கள் எந்த அளவுக்கு ஓட்டு போடுறாங்க. நம்மளுடைய மக்கள், தமிழ்நாட்டினுடைய மக்கள் ரொம்ப தெளிவானவங்க, அவங்க விஷயம் தெரிஞ்சவங்க. வளர்ச்சியை யார் கொடுக்க முடியும்? ஏற்கனவே பிரதமர் அவர்கள் வளர்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நாடு முன்னேறி கொண்டிருக்கிறது. அந்த முன்னேற்றத்தை யார் கொடுக்க முடியும்? தேசிய ஜனநாயக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி தான் கொடுக்க முடியும்னு நினைக்கிறாங்க. அது கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி. ஸ்டாலின் கேட்கணும், யார் கேட்கணும்? பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். வெற்றிவேல் முருகனுக்கு. மறக்க முடியுமா? கோவை குண்டுவெடிப்பு தினம் புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கு எனக்கு முன்னால் உரையாற்றிய இந்து முன்னணியினுடைய மாநில தலைவர் திரு காடேஸ்வர சுப்பிரமணியம் ஜி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கோவை இதே நாளில் 28 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த குண்டுவெடிப்புல பலியான 58 சகோதரர்களுடைய அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு, இந்த நாள் கோவையினுடைய கருப்பு நாள். இந்த நாள் கோயம்புத்தூரினுடைய வளர்ச்சிக்கு விரோதமான நாள். கோவை சரித்திரத்துல மிகவும் கோரமான நாள்னா அது பிப்ரவரி 14 1998. இதே நாள்ல காஷ்மீர்ல புல்வாமால தாக்குதல் நடத்தினார்கள் தீவிரவாதிகள். தீவிரவாதிகள் அவர்களுடைய கொட்டத்தை அடக்க நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்திருக்கிறார். புல்வாமாவில் தாக்குதல் நடத்தினாங்க. தாக்குதல் நடத்தின அடுத்த நொடியே காஷ்மீர்ல தீவிரவாதிகள் பதுங்கி இருந்த இடத்துல பாகிஸ்தான்ல எல்லையை தாண்டி நம்மளுடைய ராணுவம் போய் அங்க அவர்களுக்கு சரியான பதிலடியை கொடுத்ததுன்னா அது பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய கையில இந்த நாடு மிகவும் பாதுகாப்பாக இருக்கணும். இந்த நாள்ல இன்னைக்கு இதே நாள்ல நம்மளுடைய மூத்த தலைவர் மரியாதைக்குரிய திரு அத்வானிஜி அவர்கள் கொஞ்ச நேரம் லேட்டா வந்ததுனால அவர் இன்றைக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். அவருக்கு வைக்கப்பட்ட குறி இந்த ஒட்டுமொத்த கோயம்புத்தூரையும் அன்றைக்கு ஒரு மிகப்பெரிய நரகமாக்கி இருந்தது. தீவிரவாதிகளுடைய கோர முகம் எப்படி இருந்தது? குண்டு வெடிக்கிற இடத்துல, இந்த இடத்துல பொதுக்கூட்டத்துல குண்டு வெடிச்சா அவங்க இங்கிருந்து எடுத்துட்டு ஆஸ்பத்திரிக்கு போவாங்க. அப்ப ஆஸ்பத்திரியில கூட அவங்க உயிர் பிழைக்க கூடாதுன்ற ஒரு கொடிய எண்ணத்தோட ஆஸ்பத்திரியில கூட குண்டு வெடிச்சாங்க. ஆஸ்பத்திரியில இருந்த நோயாளிகளும் அங்கு பாதிச்சாங்க. கிட்டத்தட்ட 58 பேர் அந்த மிகப்பெரிய கொடூர சம்பவத்துல தன்னுடைய இன்னுயிரை. 200க்கும் மேற்பட்ட சகோதரர்கள் தங்களுடைய கை கால்களை இழந்து தன்னுடைய உடல் பாகங்களை எல்லாம் இழந்து ஊனமுற்றவர்களாக இன்றைக்கும் நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாம் அஞ்சலி செலுத்துவது என்பது வருடத்திற்கு ஒரு முறை நாம் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதோடு உயிரோடு இருக்கின்ற சகோதரர்களுக்கும் அவர்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுப்பதற்காக இந்த நிகழ்ச்சி நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். கோயம்புத்தூர் சவுத் இந்தியாவுடைய மான்செஸ்டர் என்று சொன்னாங்க. அவங்க கூட சொன்னாங்க, கோவையினுடைய டெவலப்மெண்ட் ஏன் இந்த கோயம்புத்தூரினுடைய பாம் பிளாஸ்ட் பிறகு பின்னோக்கி போயிருக்கு. கோயம்புத்தூர் சென்னைக்கு முன்னாடி, கோயம்புத்தூருக்கு பின்னாடி பின்தங்கி இருந்த நகரங்கள், குறிப்பா பெங்களூர், ஹைதராபாத், பூனே, இந்தூர், அகமதாபாத், இந்த மாதிரி நகரங்கள் எல்லாம் கூட அந்த நேரத்துல இவ்வளவு முன்னேற்றம் இல்லை. கோயம்புத்தூர் அன்னைக்கு அதையும் தாண்டி மிகப்பெரிய, சென்னைக்கு அடுத்தது மிகப்பெரிய ஒரு நகரமாக கோயம்புத்தூர் இருந்தது. ஆனா கோயம்புத்தூர் இன்னைக்கு அந்த நகரங்கள் எல்லாம் கூட பின்தள்ளிவிட்டு நாம் இன்றைக்கு பின்னோக்கி இருந்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு காரணம் நம்மளுடைய இங்க இருக்கின்ற திமுக அரசாங்கம் தீவிரவாதிகளுக்கு துணை போவது, தீவிரவாதிகளுக்கு தீவிரவாதி செயல்களை அவர்களுக்கு ஊக்குவிக்க, தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டவர்களை ஊக்குவிக்கிறதுனால இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தை, அனுபவத்தை நாம் கற்றுக்கொண்டிருக்கின்றோம். 2022 இதே கோவை கோட்டை ஈஸ்வரன் கோயில்ல ஒரு மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதல் நடந்தது. ஆனா நம்மளுடைய தமிழக காவல்துறை, இது திமுகவுடைய காவல்துறை, ஏதோ சிலிண்டர் வெடிச்சிருச்சு அப்படின்ட்டு சாதாரணமாக அந்த வழக்கை மூட பார்த்தாங்க. ஆனா அது NIA அந்த வழக்கை எடுத்த பிறகு அதுல தீவிரவாதிகளுடைய பங்கு இருக்கிறது, தீவிரவாதிகளுடைய கைங்கரியம் இருக்கிறது, தீவிரவாதிகள் செயல்பட்டிருக்கிறார்கள் என்றதை சொல்லியிருக்காங்க. சில பத்திரிகைகள்ல 2 மாசத்துக்கு முன்னாடி நடந்த டெல்லியில நடந்த அந்த குண்டுவெடிப்பும் கோவையில 22வது வருஷம் நடந்த குண்டுவெடிப்பும் ஒரே மாதிரி இருந்தது என்று சில பத்திரிகை ஊடகங்கள் சொல்றாங்க. அப்போ தீவிரவாதிகள் எந்த அளவுக்கு தங்களுடைய கட்டமைப்பை இங்கு ஊடுருவி செய்திருக்கிறார்கள். அதற்கு இங்க இருக்கிற அரசாங்கமும் கூட அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கிறார். நம்மளுடைய முயற்சினால, தேசிய முகமையினுடைய சீரிய முயற்சினால அந்த 2022 இந்த கோவை கோட்டை ஈஸ்வரன் கோயிலில் நடந்த குண்டுவெடிப்பு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு 13 பேர் மேல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட விட்டதும் கூட தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவங்க ஓட்டு வங்கிக்காக அது சிலிண்டர் வெடித்தது என்ற ஒரு பொய்யான செய்தியை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கோவை குண்டுவெடிப்பு குற்றவாளிகள் சொன்னால் 100க்கும் மேற்பட்ட முறையில பரோல். அதே போல பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா பயங்கரவாத அமைப்புகள் கூட இன்றைக்கு திமுக அவர்கள் கூட இணைந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சகோதரர்களே, திருப்பரங்குன்றம் மலையில தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்பது ஒவ்வொருவருடைய கனவாக, லட்சியமாக நம்மளுடைய கனவு லட்சியம் இருந்து கொண்டிருக்கிறது. உயர் நீதிமன்றம் நமக்கு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். உயர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்த பிறகு கூட என்ன நடந்தது? அந்த ஜட்ஜு மேல நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை பார்லிமெண்ட்ல கொண்டு வர்றாங்க திமுக. ஆனா பாராளுமன்றத்துல நாம் அதை எதிர்த்தோம். சட்டமன்றத்துல குரல் கொடுத்தாங்க, மக்கள் மன்றத்துல நாம் வைத்தோம். இன்றைக்கு அதெல்லாம் நிலைநிறுத்தப்பட்டு நமக்கு சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் நல்ல ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். திருப்பரங்குன்றத்துல மிக சீக்கிரமாக அங்கு தீபம் ஏற்றப்படும் நாள் மிக விரைவில் நமக்கு காத்துக் கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, கந்த சஷ்டி கவசத்தை ஒரு கருப்பர் கூட்டம் அவமதியை செய்தார்கள். தமிழக மக்கள் பொங்கி எழுந்தார்கள். நாம் வெற்றிவேல் யாத்திரை நடத்தினோம். மக்களுடைய ஆதரவு 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்திற்கு சென்றார்கள். சகோதரர்களே, இந்த முறை நம்மளுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி நிச்சயம் என்பது இன்றைக்கு மக்களுடைய கணிப்பாக இருக்கிறது.
அந்த நாட்கள் வெறும் 60 நாட்கள். அந்த 60 நாட்கள் முடிந்த பிறகு அடுத்த வருடம் நாம் இங்கு புகழஞ்சலி செலுத்தும் பொழுது இங்கு தீபத்தூண் இருக்கும் என்ற அந்த எண்ணம் நம்மளுடைய எண்ணம் நிறைவேறும். சகோதரர்களே, இந்த இந்தியா இன்றைக்கு புதிய இந்தியா, புதிய பாரதம், பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களினுடைய தலைமையில் இருக்கிற புதிய பாரதத்திற்குள்ள நாம் இருக்கிறோம். 2016 செப்டம்பர் 18ஆம் தேதி ஜெய்ஷ் முகமது தீவிரவாதிங்க உரி ராணுவ தளத்தின் மேல 4 பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினாங்க. நம்ம ராணுவ வீரர்கள் அதுல 18 பேர் வீரமரணம் அடைந்தார்கள். உடனடியாக இது நம்மளுடைய 2016 மன்மோகன் அரசாங்கம் கிடையாது. நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதற்காக அதே நாள் வருடத்துல செப்டம்பர் 27ஆம் தேதி அன்னைக்கு மதியம் 3 மணிக்கு முழு திட்டமிடுதலோட செப்டம்பர் 28ஆம் தேதி இரவு 11:40 மணியில நம்மளுடைய வீரர்கள் பாகிஸ்தான் உள்ள பூந்து, எங்க பாகிஸ்தானுக்கு உள்ள பூந்து அந்த தீவிரவாதிகளை வேறு செய்தது நம்மளுடைய அரசாங்கம், நம்மளுடைய பிரதமர் அவர்கள். சகோதரர்களே, அதே நேரத்துல புல்வாமா தாக்குதல் நாம் இன்றைக்கு இதே தான் இன்றைக்கு நாம் நினைவஞ்சலி செலுத்தியிருக்கிறோம். புல்வாமா தாக்குதல் நடந்த பிறகு நம்மளுடைய ஜம்மு காஷ்மீர்ல கிட்டத்தட்ட 40 CRPF வீரர்கள் தங்களுடைய இன்னுயிரை ஈர்த்தார்கள். அதற்கு உடனடியாக நம்மளுடைய இராணுவம் பதிலடி கொடுக்கும் நடவடிக்கையில ஈடுபட்டாங்க. பாகிஸ்தான் எல்லையை ஒட்டி இருக்கிற பயங்கரவாதி முகாம்கள் மேல கிட்டத்தட்ட 1000 கிலோ அளவு குண்டுகளை நம்மளுடைய இராணுவம் நம்மளுடைய எல்லைக்குள்ள இருந்து அந்த சைடு வீசி நம்மளுடைய விமானங்கள் எல்லை தாண்டி போய் அந்த பயங்கரவாத முகாம்களை தகர்த்து தீவிரவாதிகளுக்கு சரியான பாடத்தை புகட்டியது நம்மளுடைய இந்திய ராணுவம். நாம ஏதோ பார்த்து கொண்டிருக்கின்ற நாடு கிடையாது. இப்பெல்லாம் பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண், கண்ணுக்கு கண். நீ ஒரு அடி அடிச்சா நான் 10,000 அடி திருப்பி அடிப்பேன் என்கின்ற புதிய பாரதம், வலிமையான பாரதம், வலிமை மிக்க பாரதம் என்று அதுதான் நாம பார்த்தோம். ஆபரேஷன் சிந்தூர்ல பகல்காம்ல சுற்றுலா போனவங்க மேல, சுற்றுலா பயணிகள் மேல 26 பேர் மேல ராணுவ 26 பேர் மேல பயங்கரவாதிகள் துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. உடனே நம்மளுடைய பிரதமர் அவர்கள் உடனடியாக அவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்டுவதற்காக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை எடுத்தாங்க. பாகிஸ்தானுக்கும் தீவிரவாதிகளுக்கும் சரியான ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும். அவர்கள் திருந்த போவதில்லை. இப்ப கொடுக்கிற அடி இன்னைக்கு எப்பயுமே எந்திரிக்கூடாதுன்னு செஞ்சு அவர்களுக்கு கொடுக்கிற தண்ணியை முதல்ல நிறுத்தினார். தண்ணிய முதல்ல நிறுத்தணும். நம்ம தண்ணியை நிறுத்தின பிறகு ஒரு மிகப்பெரிய இராணுவ திட்டமிடல் இட்டோம். முன்னாடி நான் சொன்னது புல்வாமாப்ப நம்ம எல்லை தாண்டி போனோம். அதுக்கு முன்னாடியும் எல்லை தாண்டி நம்ம வீரர்கள் போனாங்க. ஆனா ஆபரேஷன் சிந்தூர்ல எல்லை தாண்டாமல் நம்ம எல்லைக்குள்ள இருந்துகிட்டே கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டருக்கு உள்ள இருக்கிற தீவிரவாதி முகாம்களை நேரடியாக அந்த முகாம்களை மட்டும் குறிவைத்து தீவிரவாதிகளை கூண்டோடு அழித்தது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். சகோதரர்களே, அப்படிப்பட்ட தாக்குதல்களை நாம் நடத்தி இருக்கிறோம். இன்றைக்கு தீவிரவாதிகள் கடந்த 11 ஆண்டுகளாக வாளை சுருட்டி கொண்டிருக்கிறார். அங்கங்கு வாள் ஆட்டுறது, வாளை சுருட்டுறது, சரியான பாடத்தை நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். தீவிரவாதிகளுக்கு இரையானது நம்மளுடைய சகோதரர்கள் கிட்டத்தட்ட 58 பேர் இங்க இருக்கிறவங்க. இதையும் தாண்டி ஆடிட்டர் ரமேஷ், சசிகுமார், அரவிந்த் ரெட்டி, இப்படி சுரேஷ், பாடி சுரேஷ், இப்படி எண்ணற்ற சகோதரர்களை, ப்ரொஃபசர் பரமசிவம், திருச்சியில் இருக்கிற ஸ்ரீதர், இப்படி எண்ணற்ற சகோதரர்களை நாம் தீவிரவாதிகளுக்கு இரையாக்கி அவர்களுடைய கனவு, லட்சியம், எண்ணமெல்லாம் தமிழகத்துல ஆன்மீக பூமி, தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களாக மலர வேண்டும் என்பது அவர்களுடைய லட்சியம். அவர்களுடைய லட்சியத்திற்கு நாம் துணை கொடுப்போம். நம்முடைய லட்சியம், அவர்களுடைய லட்சியம் நிறைவேற நாம் உறுதுணையாக இருப்போம். தமிழ்நாடு மீண்டும் இந்த மண் ஆன்மீக மண், ஆழ்வார்களும் நாயன்மார்களும் ஆண்ட மண் என்பதை நாம் நிரூபிப்போம். சகோதரர்களே, இந்த இடத்துல நாம் இன்றைக்கு செலுத்தியிருக்கிற மரியாதையானது, புகழஞ்சலியானது அவர்களுடைய குடும்பத்திற்கும் கூட ஒரு மிகப்பெரிய பாதிப்பிலிருந்து அவர்கள் வெளியில வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடத்துல நாம் உறுதுணையாக அவர்களுக்கு இருப்போம் என கேட்டுக்கொண்டு உங்களுக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.
இந்த நினைவஞ்சலி நிகழ்வில் பல்வேறு அரசியல் கட்சி பிரதிநிதிகள், சமூக ஆர்வலர்கள், குண்டுவெடிப்பில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பலியானவர்களுக்கு 2 நிமிட மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது.